புதுச்சேரியில் முதல் முறையாக எலக்ட்ரிக் பேருந்துகள் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட உள்ளன. புதுச்சேரி மாநிலத்தில் நகரப் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை சார்பில் பத்து ஏசி பேருந்துகள், பதினைந்து ஏசி இல்லாத பேருந்துகள் என மொத்தம் இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகளின் சேவை துவங்கப்பட்டது. தாவரவியல் பூங்கா எதிரில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் கொடியசைத்து மின்சார பேருந்துகள் மற்றும் மின்சார ரிக்ஷாக்களை தொடங்கி வைத்தார். மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு மாநிலங்களவை உறுப்பினர் திரு எஸ் செல்வகணபதி அவர்கள், தலைமை செயலர் திரு சரத் சௌகான் ஐ ஏ எஸ் அவர்கள், போக்குவரத்து துறை செயலர் டாக்டர் முத்தம்மா ஐ ஏ எஸ் அவர்கள், போக்குவரத்து ஆணையர் திரு சிவக்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். மேலும் போக்குவரத்து முன்பதிவு செய்யும் செயலியையும் தொடங்கி வைத்தார்.
உடனே நமக்கு ஆட்டோ கிடைக்கணும்னா நம்ம ஊர் டாக்ஸி ஆப்ல தானே புக் பண்ணணும்.
அட, இப்பதான் ஒரு ட்ரிப்ப நம்ம ஊரு டாக்ஸி ஆப்ல முடிச்சேன். அதுக்குள்ள அடுத்த ட்ரிப்பா? மகிழ்ச்சி. நம்ம ஊரு டாக்ஸி ஆப்ல ஆட்டோ புக் பண்ண உடனே வந்துடுச்சே. என்னப்பா டிரைவர், மீட்டருக்கு மேல போட்டு கொடுங்கன்னு நீ கேட்கவே இல்ல. அதுவா சார், நம்ம ஊரு டாக்ஸி ஆப்லயே அரசு நிர்ணயிச்ச நியாயமான ரேட்டே கிடைக்கும்போது நாங்க ஏன் உங்ககிட்ட அதிக பணம் கேட்டு உங்களை கஷ்டப்படுத்தணும்? சேஃபான ரைடு, சீப்பான ரைடு, நியாயமான விலையில நம்ம ஊரு டாக்ஸி, நம்பகமான டாக்ஸி.
அம்மா, எங்க போகணும்?
நான் ஆரோவில் போகணுங்க.
வாங்க போகலாம். பயண கட்டணம் வெறும் நாற்பது ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க.
அட பரவலியே, ரொம்ப சீப்பா இருக்கே.
ஆமாங்க, இந்தியாவிலேயே நம்ம புதுச்சேரி அரசு தான் முதல் முறையாக முப்பத்தி எட்டு மகளிர் ஆட்டோ டிரைவர்களை வைத்து பிஎம்சிஎல்சி மற்றும் போக்குவரத்து துறையின் மூலம் பெண்களை மேம்படுத்தும் விதமாக ஒரு திட்டத்தை செயல்படுத்துறாங்க. மேலும் இது ஈவி ஆட்டோங்க. சத்தமும் வராது, பல்யூஷனும் வராது, செலவும் ரொம்ப மிச்சமாகும்.
ஓ, ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இதுல பேக்கேஜ் ஆப்ஷன் இருக்கா?
ம் இருக்கே. ஒன் ஹவர் அல்லது two hour package, half day அல்லது ஃபுல் டே பேக்கேஜ். ரொம்ப குறைஞ்ச காசுல நீங்க முழு புதுச்சேரியையும் சுத்தி பார்க்கலாம்.
அப்போ இது புதுவை இல்ல, புதுமைன்னு சொல்லுங்க.
புதுவையில் புதுமை E V ride is Pondy's pride.
அதனைத் தொடர்ந்து ராஜீவ்காந்தி அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை எதிரில் ஸ்மார்ட் பேருந்து நிழற்குடையை திறந்து வைத்தார்.
வணக்கம் சார். என் பேர் என் பேர் வந்து ஓட்டுநர் கே மோகன்குமார். நான் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிறேங்க. இந்த வண்டி நம்ம ஒலக்ட்ரா மெயில், இது வந்து பேட்டரி வண்டி புதுசாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஒலக்ட்ரா வந்து முழுக்க முழுக்க வந்து பேட்டரி வெஹிக்கிள் தான். இதில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ், அதாவது ஐடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலு கேமரா, இன்பில்டட் கேமரா, அது வந்து டிஃபால்ட்டாக வந்து கம்பெனியே கொடுக்குறாங்க. அது அதில் அதில் நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ், பப்ளிக் வந்து ரொம்ப சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதனால் வந்து ஒரு நம்பகத்தன்மை இருக்கும் பயணிகளுக்கு. அதை தவிர்த்து வந்து எல்லாருமே வந்து ஒரு பாதுகாப்பாக பயணிக்கிறதுக்கு வந்து எங்கள் பிஆர்டிசியின் சார்பாக நான் வந்து அன்போடு அழைக்கின்றோங்க.